நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி சீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம்முடைய வள்ளல் பெருமான் திரு அருட்பா என்ற தெய்வ நூலை கவிதையாக நம் இறைவனுடைய புகழையும் பெருமையும் எழுதியுள்ளார். நாம் அதனை காண்போம். முறையீடு என்ற ஒரு தலைப்பிலே நம் வள்ளல் பெருமான் தன்னுடைய குறைகளையும் தன்னுடைய வேண்டுகோளையும் வைத்துள்ளார் மனுவாக. மருந்தறியேன், மணி அறியேன், மந்திரம் ஒன்று அறியேன், மதி அறியேன், விதி அறியேன், வாழ்க்கை நிலை அறியேன், திருந்த அறியேன், திருவருளின் செயல் அறியேன், அறந்தான் செய்தறியேன், மனமடங்கும் திறத்தினில் ஓர் இடத்தே இருந்தறியேன், அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன், எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ, இருந்த திசை சொல்ல அறியேன், எங்ஙனம் நான் புகுவேன், யாருக்கு உரைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலனே என்று கவிதை புனைந்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். மருந்து என்பது என்ன? இந்த பிறப்பு இறப்பு, ஒரு மனிதன் பிறந்தால் இறந்தாக வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இந்த நிலையை தீர்ப்பதற்கு மருந்து ஒன்றும் அறியேன் என்கின்றார். மணி அறியேன். நம் இறைவனானவர் சபையிலே, மன்றிலே, வெட்ட வெளியிலே, பொது இடத்திலே ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றார். அதை அறியேன். அவருடைய செயல் அறியேன். மந்திரம் ஒன்று அறியேன். மனதை ஒரு க ஒரே இடத்தில் குவிப்பதற்கு மந்திரமும் ஒன்று அறியேன். மதி அறியேன், அறிவு அறியேன், விதி அறியேன், வாழ்க்கை நிலை அறியேன். வாழ்க்கை என்பது எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு நிலை அறியாமல் இருக்கின்றேன். திருந்த அறியேன், திருவருளின் செயல் அறியேன், நம் தெய்வத்தினுடைய செயல் என்ன என்பதே அறியேன். அறந்தான் செய்தறியேன். அறம், ஒருவன் நேர்மையான வழியில் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் அறியேன். மனமடங்கும் திறத்தினில் ஓர் இடத்தே இருந்தறியேன். மனதை நாம் அலைபாய விட்டு கொண்டிருக்கின்றோம். மனமானது ஒரு நிலையில் இல்லாது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை அடக்கவும் அறியேன். அது மனத்தை அடங்கி ஓர் இடத்தில் இருக்கவும் அறியேன். அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன். எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனா? நம் இறைவன் இருக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய சபையிலே நாம் செல்வதற்கும் அறியேன். அவர் இருக்கக்கூடிய திசையும் அறியேன். எங்ஙனம் நான் புகுவேன், யாருக்கு உரைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலனே என்று கவிதை புனைந்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். ஆதலால் நாம் இறைவன் எங்கு இருக்கின்றார், நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், மனதை எப்படியெல்லாம் அடக்க வேண்டும், அடக்கி ஓரிடத்திலே இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களே, முறையாக வாழ்க்கையில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.